அனுரவின் வரவு செலவு திட்டம் ஒரு உயிர்ப்பில்லாத வரவு செலவு திட்ட அறிக்கை, இந்த அரசாங்கமே ஒரு உயிர்ப்பில்லாத அரசாங்கம் என்ற அடிப்படையிலே முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa தன்னுடைய கருத்தை தெரிவித்தது மாத்திரமல்லாமல் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி போராட்டத்திற்கு நான் செல்ல மாட்டேன், இந்த அனுரவுக்கு எதிரான போராட்டத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு லொக்குப்பட்டி என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழு உறுப்பினர் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள், அவர் தொடர்பாக பலரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் இலங்கைக்குள்ளே இன்னும் ஒரு இராணுவ பிரிவை அவர் உருவாக்கி இருக்கின்றார் என்ற செய்திகளும் வெளியானது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு சம்பவமாக மாறி இருக்கின்றது. அதோடு kehelbaddara pathme இப்போது ஒப்புக்கொண்டிருக்கின்றார், தன்னை திரைப்படம் ஒன்றிலே நடிப்பதற்கு ஒரு நடிகை அழைத்ததாகவும் அந்த திரைப்படத்தை தானே தயாரிப்பதாகவும் முன்வந்திருந்ததாகவும் kehelbaddara pathme நேற்றைய தினம் இடம்பெற்ற விசாரணையின் போது பல உண்மைகளை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய கருத்தானது இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறி வருகின்றது. குறிப்பாக Mahinda Rajapaksa ஒரு தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு தன்னுடைய நேர்காணல் ஒன்றை வழங்குகின்ற போது இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் குறிப்பிட்ட விடயமானது, இந்த அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி போராட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த போராட்டமானது நுகேகொட போராட்டம் என்பது மிக பெரும் அளவிலே இருக்கும் என்ற அடிப்படையில் தான் எதிரணியினர் சொல்லி வருகின்றார்கள். இந்த போராட்டத்தை நம்பித்தான் உதயகம்மன்வலவும் நாமல் ராஜபக்சவும் இனி உயிர் வாழப் போகின்றார்கள் என்பதும் தெரிந்த ஒரு விடயம். இதற்கு காரணம் இந்த போராட்டம் அடுத்த அரகலயவாக இருக்கும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தை இந்த அரசாங்கத்திற்கு எதிரான அழுத்தத்தை கொடுப்போம், குறிப்பாக இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவோம் என்ற போன்ற ஒரு தொனிப்பொருளிலே தான் இந்த அரசாங்கம் மக்களை ஏமாற்றியதை மக்களுக்கு வெளிப்படுத்துவோம் என்ற ஒரு தொனிப்பொருளிலே இப்போது இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. ஆனால் இந்த போராட்டத்திலிருந்து இப்போது ஒவ்வொருவராக கலந்து செல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள் எதிர்க்கட்சிகள். காரணம், மிக பெரும் எடுப்பிலே இந்த எதிரணியினர் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். குறிப்பாக ரணிலை கைது செய்து விட்டார்கள், மஹிந்தவை வீட்டை விட்டு அனுப்பிவிட்டார்கள். எனவே இந்த அரசாங்கம் ஜனநாயகத்தை மீறி செயற்படுகின்றது, இந்த அரசாங்கம் தன்னிச்சையாக, அதாவது சர்வாதிகார போக்கோடு ஹிட்லர் போன்று செயற்படுகின்றார் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake என்றெல்லாம் கடும் விமர்சனங்களை அள்ளி தூவி இருந்தார்கள் இந்த எதிரணியினர். அப்படி இருக்கின்ற போதுதான் எல்லோருமே ஒன்று சேர்ந்திருந்தார்கள். இந்த சஜித் பிரேமதாச தரப்பு ஒன்றாக நின்றது, அதே போன்று இந்த மஹிந்த தரப்பு, நாமல் ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்ந்தவர்கள், அத்தோடு திலித் ஜெயவீரவுடைய கட்சி, விமல் வீரவன்ச, உதயகம்மன்வல, தமிழ் கட்சிகள் சொல்லப்படுகிற ஜீவன் தொண்டமான் தரப்பு, அதே போன்று இந்த மனோ கணேசன் தரப்பு எல்லாம் ஒன்றாக இந்த கூட்டங்களுக்கும் ஜிஎல் பீரிசினுடைய வீட்டு வீட்டுக்கெல்லாம் சென்று வந்தார்கள். அந்த கலந்துரையாடல்கள் எல்லாம் எல்லோரும் நினைத்தார்கள் இந்த எதிரணியினர் மிக பெரும் பூகம்பமாக வெடிக்கப் போகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது இது மாகாண சபையை நோக்கி நகர்கின்றதோ என்றெல்லாம் பல எண்ணங்கள் எழ ஆரம்பித்தது. காரணமாம், இந்த எதிரணியினர் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து மாகாண சபைக்கு முதலமைச்சர் வேட்பாளராக யாரை தங்கள் சார்ந்தவர்கள் பொதுவாக ஒருவரை நிறுத்துவதென்ற ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நுகேகொட போராட்டம் என்றால் இப்போது ஒன்றொன்றாக விலக ஆரம்பித்திருக்கின்றார்கள் எதிர்க்கட்சி. அதிலும் Mahinda Rajapaksa இந்த இந்த நுகேகொட போராட்டத்திலே கலந்து கொள்ள மாட்டாராம், இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள மாட்டார் என்பதை தெரிவித்திருக்கின்றார். நாமல் ராஜபக்சவும் தெரிவித்திருக்கின்றார், மஹிந்தவும் தெரிவித்திருக்கின்றார். அவர் தென்னிலங்கை இந்த ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலே இந்த அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்ட அறிக்கையானது உயிர்ப்பற்ற அறிக்கையாக காணப்படுகின்றது, உயிர்ப்பற்ற அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் என்று விமர்சித்தது மாத்திரமல்லாமல் இந்த நுகேகொட போராட்டத்திலே தன்னை பார்ப்பதற்கு, அதாவது தன்னை வீட்டுக்கு வருகின்றார்களாம் மக்கள் பார்ப்பதற்கு, எனவே அவர்களை பார்ப்பதற்கு தான் எனக்கு நேரம் சரியாக இருக்கின்றது. அத்தோடு தன்னுடைய இடத்திலிருந்து இங்கே கொழும்புக்கு வருவது என்பது மிகப்பெரிய தூரம், இதனால் எனக்கு பயண அலுப்பெல்லாம் இருக்கும், நான் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள மாட்டேன் என்பதை முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு ஜீவன் தொண்டமானும் இந்த போராட்டத்திலே தான் கலந்து கொள்ளப் போவதில்லை என்பதை வெளிப்பட்டு வெளிப்படுத்தியிருக்கின்றார். இது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். காரணம், நாமல் ராஜபக்சோ மஹிந்த தரப்போ எங்கு சென்றாலும் பின்னாலே சென்று விடுவார் ஜீவன் தொண்டமான். இப்போது அவரும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளப் போவதில்லை என்பதை அறிவித்திருக்கின்றார். அதோடு மனோ கணேசன் அவர்கள் போராட்டத்திலே கலந்து கொள்ளப் போவதில்லை என்பதை தெரிவித்திருக்கின்றார். காரணம், எல்லா விடயத்திலும் நாங்கள் இந்த அரசாங்கத்தை எதிர்க்கவில்லை, மாறாக மக்களுக்கு இந்த அரசாங்கம் நன்மை செய்யும் பட்சத்திலே நாங்களும் அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்குவோம். ஆனால் தேவையற்ற விதமான கொள்கைகளிலே இந்த அதாவது கொள்கையே இல்லாமல் இந்த எதிரணியினர் ஒன்று சேர்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே இந்த மனோ கணேசன் அவர்களும் வெளியேறிவிட்டார். விமல் வீரவன்ச வெளியேறியதன் மிக பெரும் விடயமாக இருக்கின்றது. அதாவது பல காரணங்கள் இருக்கின்றன, ஒரு காரணமும் சொல்லாமல் விமல் வீரவன்ச இப்போது தானும் இந்த போராட்டத்திற்கு வரப்போவதில்லை என்பதை தெரிவித்திருக்கின்றார். அதோடு சஜித் பிரேமதாசவும் சொல்லிவிட்டார், எங்களுடைய ஆதரவு இருக்கும், எங்களுடைய அன்பு இருக்கும் இந்த போராட்டத்திலே, ஆனால் நாங்கள் போராட்டத்திலே கலந்து கொள்ள மாட்டோம் என்பதை சஜித் பிரேமதாச தரப்பும் சொல்லிவிட்டது. எனவே இப்படி எல்லோருமே சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது இப்போது நாமல் ராஜபக்சவும் இந்த உதயகம்மன்பலவும் தனித்து நிற்கின்றார்கள் என்ற கேள்வி எழுகின்ற போதுதான் நேற்றைய தினம் திடீரென்று சென்று இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சந்தித்திருக்கின்றார்கள். அதனுடைய உறுப்பினர்களை சந்தித்து இந்த போராட்டம் பற்றி பேசியதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எனவே அடுத்த கட்ட நகர்வு நோக்கி இப்போது எதிரணியினர் நகர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது இந்த பெக்கோ இந்த பெக்கோ சமனுடைய மனைவி திடீரென வவுனியாவுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திலே கடவுச்சீட்டை பெற்றுக்கொண்ட முறைகேடு விடயங்கள் சார்ந்து எப்படி பெற்றுக்கொள்ளப்பட்டது என்பது சார்ந்து விசாரணைக்காக இந்த தகவல் வந்த போதுதான் இந்த லொக்குப்பட்டி என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழு தலைவர், அதாவது இந்த இப்போது சிறைச்சாலை பூசா சிறைச்சாலை இருக்கின்றார். கடந்த வருடம் பெலாரஸ் நாட்டிலே கைது செய்யப்பட்டு பின்னர் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு பூசா சிறைச்சாலையிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் இந்த லொக்குப்பட்டி சிறைச்சாலையில் இருந்தபடி பெரும் அட்டகாசங்களை செய்து வந்திருக்கின்றார். அதிலும் இந்த கடந்த மாதம் பதினாறாம் தேதி லொக்குப்பட்டியினுடைய நண்பர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கோவில் பூசாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த கோவில் பூசாரியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே முன்னூற்றி முப்பது மில்லியன் ரூபாய்கள் கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கு அந்த கோவில் பூசாரியிடம் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த பணம் அத்தனையுமே லொக்குப்பட்டியினால் அங்கே போதைப் பொருள் வியாபாரத்தினூடாக ஈட்டப்பட்ட பணம் இந்த முன்னூற்றி முப்பது மில்லியன் ரூபாய்களும் என்பது வெளிவந்திருந்தது. எனவே அத்தனையும் லொக்குப்பட்டியுடைய பணம் தான் இந்த கோவில் பூசகருடைய அந்த அதாவது வங்கி கணக்கிலே வைப்பிலிடப்பட்டதாகவும் அதனூடாக கோவிலினூடாக அவர்கள் அதனை வெள்ளையாக்குகின்ற வேலைகளை செய்து வந்தார்கள் கருப்பு பணத்தை என்ற விடயமும் வெளிவந்தது. மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி, அதுவும் விசேட அதிரடிப்படை எஸ்டிஎஃப் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். முன்னாள் எஸ்டிஎஃப் அதிகாரி. ஆனால் அவர் அந்த விசேட அதிரடி படையிலிருந்து தப்பியோடியவர் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அவரிடமும் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் அந்த நபர் தானாம் லொக்குப்பட்டியினுடைய ஒரு படைக்கு தலைமை தாங்கி இருக்கின்றாராம். இந்த படை என்ன படை என்று பார்க்கின்ற போது பல முன்னாள் இராணுவ இராணுவ உயர்நிலையிலே இருந்தவர்கள், குறிப்பாக இந்த எஸ்டிஎஃப் விசேட அதிரடி படையிலிருந்து வெளியேறி சென்றவர்கள் அல்லது தப்பியோடியவர்கள் பலரை ஒன்றிணைத்து அதற்கு தலைமையாகத்தான் அந்த கைது செய்யப்பட்ட முன்னாள் இராணுவ அதிகாரி இருந்திருக்கின்றார். எனவே இப்படி இந்த எஸ்டிஎஃப் அதாவது விசேட அதிரடி படையிலிருந்து தப்பியோடியவர்கள், இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர், இடைநடுவிலே விட்டுவிட்டு இடைவிலகியவர்கள் என்று எல்லோரையுமே ஒன்று சேர்த்து அவர்களை ஒரு குழுவாக இயக்கி இருக்கின்றாராம் இந்த லொக்குப்பட்டி கைது செய்யப்பட்ட அந்த ராணுவ அதிகாரியினுடைய முன்னாள் ராணுவ அதிகாரியினுடைய செயல், அவருடைய துணையோடு. எனவே அவர்தான் தலைமை தாங்கி இருக்கின்றார் இந்த லொக்குப்பட்டியினுடைய படைக்கு என்பது வெளிவந்திருக்கிறது. எனவே அவர்களிடம் ஆயுதங்கள் இருக்கின்றது, குண்டுகள் இருக்கின்றது என்ற அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட போதுதான் ஒரு ஆயுத குழுவாகவே அவர்கள் இலங்கைக்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் வெளிவந்திருக்கின்றது. இப்போதும் லொக்குப்பட்டி சிறையில் இருந்தபடி அவர்களை வழிநடத்தி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு மிக பெரும் விடயமாக புலனாய்வு துறைக்கு இந்த தகவல் கிடைத்திருக்கின்றது. எனவே லொக்குப்பட்டியினுடைய வலையமைப்பிலே இருபது பேர் வரையிலே முன்னாள் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள், அதாவது விசேட அதிரடி படையிலிருந்து தப்பியோடியவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விசேட அதிரடிப்படை என்றால் மிக மிக முக்கியம், அவருடைய பயிற்சியை பற்றி எல்லோருக்கும் தெரியும். எனவே அந்த விசேட அதிரடிப்படையை சார்ந்தவர்களே இருபது பேர் வரையிலே இந்த லொக்குப்பட்டியினுடைய அந்த ஆயுத குழுவில் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களிடம் ஆயுதங்கள் பல இருக்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது தீவிர விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதோடு இன்னும் ஒரு செய்தி என்றால் பெக்கோ சமனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள், அதுவும் ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் பெக்கோ சமனோடு தொடர்பில் இருந்தார்கள் என்று ஐந்து நடிகைகள் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் வாக்குமூலங்கள் பெறப்பட்டு விட்டது. இதிலே எல்லோருக்கும் தெரிந்த பெயர்கள் என்றால் ஒருவர் இந்த பியூமி ஹன்சமாலினி, அடுத்தவர் என்று பார்க்கின்ற போது இந்த பொன்சேகா என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீமாலி பொன்சேகா என்று சொல்லப்படுகின்ற இலங்கை நடிகை. எனவே இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே அதிலும் பலர் உண்மையை குறிப்பிட்டிருந்தார்கள். அதிலே ஒரு நடிகை குறிப்பிட்டிருந்தாராம். அதாவது ஒரு நடிகையுடைய தொலைபேசியை ஆய்வு செய்த போது இந்த கெசல்பத்ர பத்மேவை திரைப்படம் தயாரிப்பதற்கும் இங்கு வந்து நடிப்பதற்கும் அவர் அழைத்தார் என்ற ஒரு விடயம் பேசப்பட்டிருந்தது. அவரும் அதனை வாக்குமூலமாக வழங்கியிருந்தார். இது தொடர்பாக இப்போது கெசல்பத்ர பத்மேவிடம் விசாரித்த போது கெசல்பத்ர பத்மே உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். தன்னை ஒரு நடிகை இலங்கைக்கு வந்து படம், அதாவது படம் தயாரிக்கும்படியும் திரைப்பட திரைப்படத்துறையிலே முதலீடு போடும்படியும் படம் தயாரிக்கும்படியும் அதோடு தன்னோடு சேர்ந்த ஒரு திரைப்படத்திலே மிக முக்கியமான கதாபாத்திரம் ஒன்றிலே நடிக்கும்படியும் கேட்டிருக்கின்றாராம் அந்த நடிகை. எனவே இந்த விடயம் இப்போது கெசல்பத்ர பாய் பத்மேயினுடைய வாயால் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது அந்த நடிகை பல தடவைகள் துபாய்க்கு சென்று வந்திருக்கின்றார் என்ற உண்மைகளும் வெளிவந்திருக்கின்றது. எனவே இந்த நடிகை வெறுமனே கெசல்பத்ர பத் அதாவது சாதாரணமாக துபாய்க்கு சென்று வந்தாரா அல்லது கெசல்பத்ர பத்மேயுடனான தொடர்பினால் அங்கே சென்று வந்தாரா என்ற கோணத்தில் இப்போது விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்போதுதான் சில விடயங்களை கிண்ட கிண்ட உண்மைகள் எல்லாம் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் வேறு யார் யாரெல்லாம் இதிலே அகப்பட போகின்றார்கள் என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்னோட யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.